அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். நான் உங்க ரமேஷ் கார்த்திக். நம்ம வீரவாகை கல்வி தொலைக்காட்சி யூடியூப் சேனல்ல புதிதாக ஒரு நிகழ்ச்சியை நம்ம துவங்கியிருக்கோம். வீரவாகை புத்தக விமர்சனங்கள் என்கிற ஒரு பகுதி. இன்றைய சமூகத்திற்கு மிக அத்தியாவசியமான தேவைகளில் ஒன்று புத்தகங்களை வாசித்தல். இன்னைக்கு மக்கள் எல்லோரும் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, 500 ரூபாய் 1000 ரூபாய் போட்டு ஒரு புத்தகத்தை நம்ம வாங்குறோம். அந்த புத்தகத்துல நமக்கு தேவையான விஷயங்கள் இருக்குதா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அந்த புத்தகம் நமக்கு பயனுள்ளதா இருக்குமான்றது நமக்கு தெரியாது. அப்ப நல்ல புத்தகங்களை யாராவது சொன்னா வாங்கி படிக்கலாம் அப்படிங்கிற ஒரு மனநிலையில மக்கள் இருக்காங்க. எந்த ஒரு புத்தக திருவிழா நடந்தாலும் ஆர்வத்தோடு சென்று புத்தகங்களை மக்கள் வாங்கிட்டு போறாங்க. ஆனா அவர்களுடைய வேலை பளு காரணமா ஒரு நாளைக்கு வந்து 12 மணி நேரத்துக்கு குறைவில்லாம உழைக்கிறாங்க மக்கள். அதே போல வந்து குடும்பத்துல வந்து சில பிரச்சனைகள் இருக்க தான் செய்யுது, பொருளாதார ரீதியான பிரச்சனைகள் இருக்கு, கடுமையான மன உளைச்சல் காரணமா அவங்க புத்தகம் படிக்கக்கூடிய சூழல் வந்து குறைஞ்சு போச்சு. அப்ப நல்ல புத்தகங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டால் அவர்களுடைய ஆர்வம் தூண்டப்பட்டு அந்த புத்தகத்தை படிப்பதற்கான ஆர்வமும் தூண்டப்படும். அப்படிங்கிறதுனால இந்த புத்தக விமர்சனம் அப்படிங்கிற பகுதியை நாம காணொலி மூலியமா கொடுக்கறதுக்கு இருக்கும். இதற்கு முன்னால வீரவாகை மின்னிதழ் என்று சொல்லக்கூடிய இணைய இதழ்கள் மூலியமா நம்முடைய புத்தக விமர்சனங்கள் இருந்தது. மக்கள் அதற்கு போதிய வரவேற்பு கொடுக்காததுனால நாம் அதை நிறுத்திட்டோம். இப்போ நெடுநாட்கள் கழித்து நம்ம இன்றைக்கு உங்களுடைய கையில் 6வது விரலாக இருக்கக்கூடிய செல்போன் வாயிலாக இன்றைக்கு நீங்கள் அதிகம் பயன்படுத்தக்கூடிய யூடியூப் சேனல் வழியாக புத்தக விமர்சனங்களை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு முயற்சியை தான் நம்ம மேற்கொண்டிருக்கோம். நிறைய எழுத்தாளர்கள் தங்களுடைய குடும்ப சுமையை தாண்டி, பொருளாதார சுமையை தாண்டி இந்த சமூகத்தை பத்தி சிந்திக்கிறாங்க. இந்த சமூகம் எவ்வளோ நல்லா இருக்கணும், இந்த சமூகம் எந்த திசையில பயணிக்கணும், மக்கள் எப்படி பயன்பெறணும், மக்களுடைய சிந்தனைகள் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் தங்களுடைய பிரச்சனைகளை பொருட்படுத்தாமல் இந்த சமூகத்துக்காக சிந்திச்சு அந்த சிந்தனைகளை புத்தகமா உங்களுக்கு கொடுத்துட்டு போயிருக்காங்க. ஆனா மக்களுடைய வாசித்தல் குறைந்து போனதுனால அந்த புத்தகங்கள் பேசப்படாமலே போயிடுது. நிறைய எழுத்தாளர்களுக்கு வந்து அங்கீகாரமே கிடைக்காம போயிடுது. ஒரு புத்தகத்தை வாங்கி அலமாரியில வச்சுட்டு அதை நீங்க படிக்காமலே பல வருடமா பூட்டி வச்சிருக்கீங்க அப்படின்னா அதுதான் நீங்க அந்த புத்தகத்துக்கு இழைக்கக்கூடிய உச்சக்கட்ட அநீதி, உச்சக்கட்ட வன்முறை. ஒரு புத்தகம் என்பது ஒவ்வொரு நாளும் படிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். ஒரு புத்தகம் அழுக்காகாம இருக்கு அப்படின்னு சொன்னா நம்முடைய உள்ளம் ரொம்ப அழுக்கா இருக்கு அப்படின்னு அர்த்தம். எந்த ஒரு புத்தகம் மிகவும் அழுக்காகுதோ அப்ப நம்முடைய உள்ளம் வெண்மையாகுது அப்படின்னு சொல்லி அர்த்தம். அதே போலதான் இன்றைக்கு அலமாரியில் அடுக்கப்பட்டு வைக்கப்பட்டிருக்க புத்தகங்கள் யாருக்காவது பயனுள்ள வகையில் இருக்கணும் அப்படின்னு நம்ம நினைச்சோம் அப்படின்னு சொன்னா, இன்றைக்கு காணொலிகளை பகிர்வது போல நம்மிடம் இருக்கக்கூடிய புத்தகங்களை நண்பர்களுக்கு பகிரணும், குழந்தைகளுக்கு பகிரணும். புத்தகங்களை நன்கொடையாக நம்ம நிறைய கொடுக்கணும். அப்ப நிறைய பேருக்கு காசு கொடுத்து புத்தகங்கள் வாங்கி படிக்கக்கூடிய சூழல் இன்னைக்கு இல்லை அப்படின்னா கூட நூலகங்கள்ல லட்சக்கணக்கான புத்தகங்கள் இருக்கு, அதை எடுத்து நம்ம வாசிக்கலாம். சரி, நம்ம தலைப்புக்குள்ள மீண்டும் வருவோம். இந்த புத்தக விமர்சனங்கள் பகுதி என்ன காரணத்திற்காக துவங்கப்பட்டது அப்படின்னு சொன்னா, எந்த ஒரு எழுத்தாளரும் தன்னுடைய குடும்ப சுமைகளை தாண்டி, பொருளாதார சுமைகளை தாண்டி இந்த சமூகம் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தங்களுடைய சிந்தனைகளை எழுத்து வடிவில் புத்தகமாக நமக்கு விட்டுட்டு போறாங்க. அதை நம்ம வந்து புறக்கணிக்கிறது அவர்களுக்கு இழைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய துரோகம், நம்முடைய சமூகத்திற்கு நாமளே இழைக்கக்கூடிய மிகப்பெரிய அநீதி. ஒரு புத்தகத்தை படிப்பதன் மூலியமாக நம்மளுடைய வாழ்க்கை பாதை புதிய திசையில் பயணிப்பதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். ஒரு எழுத்தாளருக்கு ஒரு உரிய அங்கீகாரம் அப்படிங்கிறது நீங்க அவருக்கு சிலை வைப்பதனாலேயோ சால்வை போத்துவதனாலேயோ கிடையாது. அவர் எழுதிய அந்த புத்தகத்தை படித்து அந்த கருத்துக்களை உள்வாங்கி ஒரு ஃபோன் பண்ணி அவர்கிட்ட நீங்க எழுதின புத்தகத்துல இருந்து இந்த விஷயத்தை நான் தெரிஞ்சுக்கிட்டேன், இது ரொம்ப பயனுள்ள வகையில இருக்கு, இந்த புத்தகத்துடைய எழுத்து நடை நல்லா இருக்கு, tamil நல்லா இருக்கு, உங்களுடைய மொழி நடை நல்லா இருக்கு, இப்படி ஒரு சில வார்த்தைகள் அவரை பாராட்டுவதன் மூலியமாக அவருக்கு கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சி இருக்கு பாத்தீங்களா, அதுதான் நம்ம அவருக்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய அங்கீகாரம். எந்த ஒரு எழுத்தாளரும் வந்து கோடிக்கணக்கில் சம்பாதிக்கணுங்கிறதுக்காக புத்தகம் எழுதுறது இல்லை. ஒரு புத்தகம் என்பது இந்த சமூகத்தில் ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஒவ்வொரு எழுத்தாளரும் தங்களுடைய சிந்தனைகளை புத்தகமாக கொடுத்துட்டு போறாங்க. இது அவர்களுடைய காலம் கடந்தும் இன்னைக்கு நம்ம கிட்ட அந்த புத்தகங்கள் இருக்கும். ஒரு உதாரணத்துக்கு திருக்குறள் எத்தனையோ ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால எழுதப்பட்டிருந்தால் கூட ஒரு மனிதன் எழுதிய அந்த ஒரு நூல் 5000 வருடங்கள், 10,000 வருடங்கள், இத்தனை யுகங்கள் கடந்து கூட இன்றைக்கு இருக்கக்கூடிய மனிதனுக்கு அது பொருந்தது அப்படின்னு சொன்னா எவ்வளவு தொலைநோக்கு பார்வையோட ஒரு புத்தகத்தை வந்து ஒரு நூல் வந்து அவங்க இயற்றியிருப்பாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அப்ப திருக்குறளை போன்றே முக்கியமான நூல்கள் எத்தனை நம்ம தமிழ்நாட்டில் புதஞ்சிருக்குன்னு நமக்கு தெரியாது. ஏன்னா எந்த புத்தகத்தையும் நம்ம எடுத்து படிக்கல. நாம என்னைக்கோ ஒரு நாள் நம்ம நூலகத்துக்கு போறோம், ஏதோ ஒரு புத்தகத்தை ஒரு 10 நிமிஷம் பார்க்குறோம், அதுக்குள்ள 15 ஃபோன் கால்ஸ் வந்துடுது, நம்ம உடனே எந்திரிச்சு போயிடுறோம். நூலகங்களுக்கு நேரம் ஒதுக்கி போய் கிடைக்கக்கூடிய புத்தகங்களை வந்து படிக்க துவங்குங்க. நீங்க படிச்ச புத்தகத்துல இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை பொதுமக்களுக்கு பகிர துவங்குங்க. ஒரு காலத்துல நாம வந்து சாப்பிடும்போது கூட புத்தகங்களை படிச்சுக்கிட்டே இருந்தோம். புத்தகங்களை வந்து நிறைய நண்பர்களுக்கு வந்து நம்ம நன்கொடையா கொடுத்துருக்கோம். அவங்க திருப்பி கொடுக்கல அப்படின்னா கூட நாம புத்தகம் வாங்கிக்கிட்டே இருப்போம், நிறைய நன்கொடைகள் கொடுத்துட்டே இருப்போம். பிறந்த நாளுக்கு புத்தகங்கள் பரிசு கொடுப்போம், ஆசிரியர்களுக்கு புத்தகங்கள் பரிசு கொடுப்போம். நாம எப்பவுமே புத்தகங்களோட ஒரு நெருங்கிய உறவுலே இருப்போம். ஆனா இன்னைக்கு அங்கிருந்து நம்ம அந்நியப்பட்டு செல்போனுக்கு நம்ம வந்து அடிமையாயிட்டோம். இன்றைக்கு இணையதளங்கள்ல நம்ம அடிமையாயிட்டோம். இந்த நிலை மாறணும். நம்முடைய சமூகம் வந்து ஒரு நல்ல திசையில பயணிக்கணும், ஒரு அறிவார்ந்த சமூகத்தை நம்ம உருவாக்கணும் அப்படின்னு சொன்னா நிறைய புத்தகங்களை வாசிக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இன்னைக்கு இருக்கு.
மக்களுக்கு நல்ல புத்தகங்களை அறிமுகப்படுத்த வேண்டிய ஒரு கட்டாயம் இன்னைக்கு இருக்கு. அந்த பணியை நாம மேற்கொள்றோம் அப்படின்னா அது உங்களுடைய ஆதரவை நம்பி தான் நம்ம ஒவ்வொரு பணியும் நம்ம வந்து மேற்கொள்றோம். நம்மளுடைய பொருளாதார பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனைகளையும் தாண்டி தான் இந்த வேலையை நம்ம செய்கிறோம். இதனால நமக்கு வந்து பெரிய அளவில் மாற்றம் நிகழல அப்படின்னாலும் யாரோ ஒருத்தருடைய வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றம் நடந்தாலும் அது நமக்கு ஒரு பெரிய மனநிறைவை கொடுக்கும். நிறைய புத்தகங்களை நம்ம படித்து நிறைய அந்த புத்தகங்களில் ஒரு நல்ல கருத்துக்களை மக்களுக்கு நம்ம எடுத்து சொல்லலாம். புத்தக விமர்சனங்கள் பகுதி நம்ம தொலைக்காட்சியில் ஆரம்பிக்கப்பட்ட நோக்கம் அதுதான். எழுத்தாளர்களுக்கும் உரிய அங்கீகாரம் கிடைக்கணும், மக்களுக்கும் ஒரு நல்ல பயன் கிடைக்கணும், இந்த சமூகம் ஒரு நல்ல மாற்றத்தை நோக்கி பயணிக்கணும் அப்படிங்கிற நல்ல எண்ணத்தோட நிறைய புத்தகங்களை உங்ககிட்ட இருந்து நான் எதிர்பார்க்கிறேன். ஒரு புத்தகம், உங்களால் முடிஞ்ச ஒரு புத்தகம், அது சின்ன புத்தகமாக இருந்தாலும் சரி, எந்த புத்தகமாக இருந்தாலும் சரி, எங்களுக்கு அனுப்பி வைங்க. என்னுடைய வாட்ஸ்அப்புக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்க. அந்த புத்தகத்தை படித்து திறனாய்வு செய்து எங்களுடைய பார்வையில் எங்களுடைய சிற்றறிவுக்கு எட்டிய வரையில என்ன கருத்துக்களை வந்து சொல்ல முடியுமோ அந்த கருத்துக்களை நம்ம எடுத்து சொல்லுவோம். நிச்சயமாக அது யாரேனும் ஒருவருக்கு ரொம்ப பயனுள்ள வகையில் இருக்கும் அப்படின்னு நம்புகிறோம். ஸோ புத்தகங்களை கிடைத்தால் எங்களுக்கு அனுப்பி விடுங்க. நானும் நூலகங்களில் போய் புத்தகங்களை எடுத்து படித்து தான் உங்களுக்கு அனுப்ப போகிறேன். புத்தகங்களை அனுப்புனா ஒரு 10 நாள் அல்லது ஒரு 15 நாள் அவகாசம் கொடுங்க. அதில் இருக்கக்கூடிய விஷயங்களை படித்து நோட்ஸ் எடுத்து அதை நான் உள்வாங்கி கொண்டு பேசுவதற்கு ஒரு 10-15 நாட்கள் அவகாசம் கூட ஆகலாம். புத்தகங்கள் கிடைத்தால் நிச்சயம் அனுப்புங்க. தொலைக்காட்சியை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து காணொலிகளை பார்த்து உங்களுடைய கருத்துக்களை பகிருங்க. உங்களுடைய தொடர்ந்து நல்லாதரவை நீங்கள் எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு உங்களை கேட்டுக்கிறேன். மீண்டும் இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.